sundaresan ADSP அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜீப்போட பிடுங்கிட்டாங்க.
ஆமா.
என்னோட பெரிய விமர்சனமாக இருக்கு.
நல்லா பவுடர் அடிச்சு நீ வந்து வச்சு செய்யறேன்டா மீடியா முன்னாடி அப்படின்றதுக்காக நிறைய பேர்.
எப்படி ஆனாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
ஆமா, என்ன ஆனாலும் இப்போ என்ன சஸ்பெண்ட் பண்ணா கூட பரவாயில்லன்னு தானே அவர் இறங்கிட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் நேரடியாக உயர் அதிகாரிகளை டார்கெட் பண்ணி பேசிட்டார். ஒரு விசில் ப்ளோயராக இந்த சப்ஜெக்டை வெளில எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காரு. இன்னொருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாரு, அந்த அக்கா கிட்ட உட்காந்து மொபைல் நம்பர் வாங்கி கள்ள போட்டிருக்காரு, பேசியிருக்காரு. இவரை இப்போ நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, சஸ்பெண்ட் பண்ண இவர் கோர்ட்டுக்கு போவார். பக்காவா திட்டமிட்டு சுந்தரேசன் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கார். அவரை அவமானப்படுத்தி, அவரை அசிங்கப்படுத்தி, அவரை நடக்க வைத்த வலியும் வேதனையும் எல்லாருக்கும் புரியுது. பட் ஆனால் it should be addressed in a proper manner. இருந்தாலும் இது வந்து ஒரு அரசுக்கு இது மாதிரி சம்பவம்லாம் நடக்குது அப்படின்றத எடுத்து சொல்லுவதற்காக நடந்த ஒரு சம்பவமாக தான் நம்ம பார்க்குறோம். மறைமுகமாக ஒரு பழிவாங்கல் நடக்குது. இருந்தாலும் உடனே இவர் வந்து எஸ்பி அவர்கிட்ட போய் பார்த்துருக்கலாம். ஆனால் வந்து
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு சார்லஸ் வெற்றிவேந்தன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த 2 நாளாவே ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. பொதுவாக வந்து காவல்துறை நீதித்துறை நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. ஆனால் இன்னைக்கு காவல்துறை விமர்சனம் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கான். தொடர்ச்சியாக அஜித்குமார் வழக்கா இருக்கட்டும், இப்போ நேற்று முன்தினம் இந்த ஏடிஎஸ்பி சுந்தரேசன்,
அநியாயம் எங்கே நடந்தாலும் விமர்சிக்கலாம் சார், அதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய மேட்டர் கிடையாது. விமர்சனம் பண்ணணும்னு ஆரம்பிச்சு, ஏன்னா நியாயமாக ஒரு சில விஷயங்கள் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணுறோம். அதே போல் வந்து அதற்கு ஆப்போசிட்டாக நடக்கும்போது அதை விமர்சிக்கலாம், அதில் தவறு கிடையாது.
ஆமாம்
நம்ம என்ன கேட்டால் நம்மளை அப்படி மிரட்டி வச்சுருக்காங்க, ஐயோ அதெல்லாம் பண்ணக்கூடாது இதெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. என்ன பண்ண முடியும், சட்டத்துக்கு உட்பட்டு எல்லாமே இருக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க. ஒரு சிலருடைய பதிவுகள்லாம் பார்த்து நிறைய வழக்குகள் டைரக்ஷன் பெட்டிஷன் நம்மளே போடுறோம். போடும்போது உச்சநீதிமன்றமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்டிகிள் 20 படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, ஆர்டிகிள் 19 படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அதெல்லாத்தையும் விடாவரியாக விளக்கி என்ன சொல்கிறாங்க கேட்டால், லிமிட்டடாக தான் நீங்கள் வந்துட்டு பேச்சுரிமை இருக்குது, நீங்கள் எக்ஸ்ட்ராடினரியாக ரொம்ப ஓவராலாம் நீங்கள் பிளான் பண்ணி பேச முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் எடுத்து வச்சுன்னு சொன்னால் கூட என்ன பண்ணுறாங்கன்னா கண்டுக்க மாட்டுறாங்க, விட்டுறாங்க, நடவடிக்கை இல்லை அப்படின்ற ஒரு சூழல்லாம் ஏற்படுது. இப்போ நீங்கள் சொல்கிற சப்ஜெக்ட் வந்து நீங்கள் ஆமாம் ம்
sundaresan ADSP அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜீப்போட பிடுங்கிட்டாங்க, என்னுடைய வாகனத்தோட பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே பிறகு இது பெரிய விமர்சனமாக இருக்கு.
ம் ம்
அவர் பேட்டி கொடுக்கும்போது தான் தெரியுது எவ்வளோ டார்ச்சர் அனுபவிச்சிருக்காரு மேலதிகாரி. அது எனக்கு பின்னாடி வந்த பேட்ச்லாம் இன்னைக்கு மேலதிகாரியை போயிட்டு அவங்க என்ன கொடுக்குற டார்ச்சர் ரொம்ப கொடுமையா இருக்கு, என் மேலே ஏதாவது அலிகேஷன் தான் சொல்லுங்க, நான் இங்கேயே தூக்கு போட்டு தூங்குறேன் அப்படின்னு இருக்காரு.
ம்
ஆனால் இன்னைக்கு அலிகேஷன் அடிக்கிட்டு இருக்காங்க காவல்துறை, அதை பற்றி லிஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
ம் அதான் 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 அதான்
இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க. இப்போ காவல்துறையில் வந்துட்டு நேர்மையான அதிகாரிகள், அதான் நான் சொன்னேன் இல்லையா, பச்சை தண்ணி மாணிக்கம், சவுக்கடி சரவணன், இப்படி ஏகப்பட்ட பேர் நம்ம சொல்லலாம். காதர் பாஷா, நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். நேர்மையான அதிகாரிகள்னு பார்க்கின்ற பொழுது இவங்க பச்சை தண்ணி மாணிக்கம் அப்படின்னு பேர் வர்றது கேட்டால் எங்கே போனாலும் பச்சை தண்ணி கூட குடிக்க முடியாது, தண்ணி அவர்கிட்ட இருக்கும், அந்த தண்ணி குடிப்பா நேர்மையான ஒரு அதிகாரி.
ஓ, இதே மாதிரி அதிகாரிகள்லாம் காவல்துறைக்கு அன்ஃபிட்டா எப்படி சார்?
இல்லை இல்லை, அப்படிப்பட்ட அதிகாரிகள்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பணி செய்து ஓய்வு பெற்ற பிறகு அவங்கள ஃபாலோ பண்ணி வர்றவங்க எப்படி இருக்கணும்னு கேட்டால் அதே மாதிரி தான் இருக்கணுமே தவிர, அதில் வந்துட்டு என்ன கேட்டால் கரப்டடாக அதிகாரிகள் உள்ளே வரும்பொழுது நிறைய சிக்கல். ஏன்னா இது வந்து இப்போ சுந்தரேசன் சொல்கிறார் அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்த காவல்துறையும் நம்ம வந்து பழி போட்டோம். அவரே என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், காவல்துறை நல்ல சிறப்பான ஒரு இது விஷயமா தான் போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு சில அதிகாரிகள் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த அவர் சொல்கிறாரு. அதே நேரத்தில் இவர் நடந்து போகணும்னு ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாரு. அது முன்னாடி ஒருத்தன் வீடியோ எடுத்துகிட்டு போகிறானே, ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ஒருத்தன் வீடியோ எடுத்துகிட்டு போகிறானே, already it is pre planned ஒரு சப்ஜெக்ட். இதை மீடியாவுக்கு
இல்லை அந்த வருத்தம் இருக்குல்ல சார். ஏன்னா ஒரு மினிஸ்டர் வரான்னு சொல்லி மினிஸ்டர் கார் கேட்குறாங்க. அதனால நான் போய் பார்க்கும்போது அந்த
ஆமாம், அமைச்சர் பேரே சொல்கிறாரு அவர். அமைச்சர் மெய்யநாதன் வராருன்றதுக்காக புரோட்டோகால்லே கிடையாது இந்த வண்டி. நிறைய இருந்தாலும் இந்த வண்டி அவங்க கேட்குறாங்கன்னும் போது எனக்கு ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில இடங்களில் வளைந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
கையை நேராக இருக்கக்கூடாது, வளைஞ்சு கொடுக்கணும்.
அதாவது சார், ஆமாம் சார், நேர்மையான அதிகாரிகளுக்கு ஆல்ரெடி ஏகப்பட்ட நிறைய சட்ட சிக்கல்கள் அவர் சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க சார். அதே நேரத்தில் வந்து எல்லாரிடத்துலையும் வளைந்து கொடுத்து அவர் ஒரு எஸ்பி இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் சொல்கிறாரு. அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா எல்லா மணல் மாஃபியா கிட்டையும் பணம் வாங்குறாரு, எல்லா கிரிமினல்ஸ் கூடயும் தொடர்பில் இருக்காரு, எல்லாமே இருக்காரு. அவர் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணன்ற மாதிரி ஒரு விஷயங்களை சுட்டி காட்டுறாரு. சுந்தரேசன் அவர்கள் சொல்றதுல 100% உண்மை இருக்கோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அவர் சொல்லுகிற ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து உள்ள இருக்க தனித்தனியாக பிரித்து பிரித்து பார்க்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஆட்கள் காவல்துறையில் இருக்கிறது வந்து என்ன கேட்டால் யார் சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட அதிகாரி சொல்கிறாரு. அவங்க எல்லாரையும் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ஆய்வு பண்ணணும், அவங்களுக்கு விசாரிக்கணும். காவல்துறையில் இப்போ நீங்கள் அதெல்லாம் எவ்வளோ சென்சிட்டிவான முக்கியமான மாவட்டம் சார்.
ஆமாம், மாயவரம்
இது மயிலாடுதுறையை பொறுத்தவரையிலும் மிக சென்சிட்டிவான மாவட்டம் சார். அங்கொன்று இங்கொன்று இப்போ கூட நடுவில் கூட ஒரு 2-3 மர்டர்லாம் நடந்துச்சு சார். அப்போ அவர் சொல்கிறாரு, அதாவது வந்து இப்போ 700 பேர் மேலே வந்து நான் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறேன், 1000 பேர் மேலே வந்து நடவடிக்கை எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதெல்லாம் ஓகே, எல்லாம் எடுத்து தான் ஆகணும், வேறு வழியில் அந்த இடத்துல போய் உட்காந்து போய் எடுத்து ஆகணும். இவர் டிஎஸ்பியாக இருந்திருக்கிறார், இவருக்கு பதவி உயர்வு ஏதாவது வரணும் அப்படின்னா இவர் நேரடியாக நீதிமன்றத்தில் முறையிடலாம் சார். நிறைய வாய்ப்புகள் நீதிமன்றத்தில் இருக்குது. ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா, 3 மாதம் சம்பளம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. அங்கே வேலை செஞ்சுட்டு வரும்போது இவர் தூக்கி என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, திருவாரூரில் வந்து ஒரு பந்தோபஸ்துக்கு போட்டுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி இன்னொரு ஊரில் ஒரு இடத்துல பந்தோபஸ்துக்கு போடுறானுங்க. 2-3 இடத்துல பந்தோபஸ்துக்கு போட்டாங்கன்னா இவர் பனிஷ்மெண்ட் இந்த வண்டி மேட்டருக்காக என்ன பண்ணுறாங்கன்னா பனிஷ்மெண்ட் மாதிரி மறைமுகமாக இவங்க பண்ணுறாங்க.
பழி வாங்குறது.
மறைமுகமாக ஒரு பழிவாங்கல் நடக்குது. இருந்தாலும் உடனே இவர் வந்து எஸ்பி அவர்கள்ட்ட போய் பார்த்துருக்கலாம். ஆனால் வந்து அந்த இடத்த பொறுத்த வரைக்கும்
இல்லை எஸ்பியே சொல்றாரு, நான் எஸ்பிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணேங்க, அவரே சொல்றாரு நீ வளைஞ்சு கொடுத்து போப்பா, அதாவது நீ பாடு ஸ்ட்ரைட்டாக போனால் நல்லா இருக்காது அப்படிங்கிறாரு சார்.
ஆமாம் அது மாதிரி தான் சார். இப்போ அது மாதிரி அவங்க சொல்கிறாங்கன்னா எதை சொல்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒரு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுகிற காவல்துறை தான் வந்து ஒரு மாநிலத்தினுடைய பேக் போனு. இப்போ கடைசியாக நடந்த ஒரு சில சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரம் காவல்துறை சைட்லேருந்து வந்தது தான்.
ஆமாம்,
அரசாங்கம் சரியான முறையில் போயிட்டு இருக்கு. ஏன் சார் எல்லா இடத்துலையுமே வந்து பிரச்சனைகள் இருக்கும் சார். நேற்று நம்ம இவர் சொல்கிற அப்துல் கலாம் அவருடைய அரசியல் ஆலோசகர் ஒருத்தர் இருக்கார்ல பொன்ராஜ், அவர் ஒரு விஷயத்தில் சொல்லும்போது கடந்த 4 ஆண்டுகள் அதிமுகவோட ஆட்சி இருந்ததுலேயே எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சியில் வந்துட்டு 478 லாக்அப் டெத் இருக்குன்னு ஒரு புள்ளி விவரத்தை சொல்லிட்டு இருக்காரு சார்.
பொன்ராஜ்
478ன்றாரு சார்.
அப்பா
இப்போ இவங்க இந்த 24ன்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. தாவேக்கெல்லாம் ஒரு போராட்டத்தை ஒன்று பண்ணுறாங்க, 3 நிமிஷம் போராட்டம். அது ஒரு போராட்டம் நம்ம எவ்வளோ நேரம் பண்ணுவோம்? சாதாரணமாக போய் பேச ஆரம்பித்தாலும் இப்போ ஒரு மணி நேரமாவது பேசணும். அதுதான் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு அழகு. 3 நிமிஷத்தில் ஒரு போராட்டம் பண்ணிட்டாங்க. இந்த 24 டெத்து
அதுவும் சாரி வேணாம்னு சொல்லி பதாகை பிடிக்கிறாரு, ஆனா சாரி கேட்கணுங்கிறாரு.
ஆமாம் 28 24 டெத்துன்னு சொல்லிட்டு அது ஒரு 18 தான் நடந்திருக்கு. அதில் பாதி பார்க்கும்பொழுது காவல்துறை விசாரணைக்கு வந்துட்டு வீட்டில் போய் இறந்துட்டாங்க. காவல்துறை விசாரணையில் சிறையில் இருக்கும்போது உடல்நிலை சரியில்லாமல் இறந்துட்டாங்க. அப்போ ஒரு சில வழக்குகள் இருக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. சும்மா அவன் இப்போ ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்து வீட்டில் இருந்திருக்கான், வீட்டில் இருந்திருக்கும்போது வீட்டில் இறந்துட்டான். அதே மாதிரி ஒரு சில வழக்குகளை பார்க்கும்போது ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கும்போது இறந்துட்டாங்க. அப்படின்னும் போது அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இவன் கொண்டு வந்துடுறான். அப்படின்னும் போது காவல்துறையை பேஸ் பண்ணியே பல சர்ச்சைகள் ஏற்பட்டுருச்சு. அது வந்து என்ன கேட்டிங்கன்னா முக்கியமான ஒரு முதுகெலும்பான ஒரு சப்ஜெக்ட், ஒரு துறை அப்படின்னும் போது இப்போ சுந்தரேசன் கிளம்பி வர்றாரு. இவர் ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாரு, நல்லா பவுடர் அடிச்சு நீ வந்து வச்சு செய்கிறேன்டா மீடியா முன்னாடி அப்படின்றதுக்காக நிறைய பேர்.
எப்படி ஆனாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம்.
ஆமாம், என்னானாலும் இப்போ என்னை சஸ்பெண்ட் பண்ணா கூட பரவாயில்லன்னு தானே அவர் இறங்கிட்டாரு.
ஆமா,
அப்போ அவருக்கு வாகனம் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு அது முறையாக நடைபெற்றிருக்கிறதா? ஏன்னா அப்படிலாம் ஒரு சர்வசாதாரணமாக இப்போ நீங்கள் ஒரு டிஎஸ்பியாக இருக்கீங்க இல்லை ஒரு எஸ்பியாக இருக்கீங்கன்னா சாதாரணமாக ஒரு எஸ்பி இன்ஸ்பெக்டர் பிளான் பண்ணி உங்கள் வண்டியை ரிமூவ்லாம் பண்ண முடியாது. அதுக்கு 1008 விதிமுறைகள் இருக்குது. அது எல்லாத்தையும் தான் இவங்க பார்த்து வண்டி கொடுக்கும்போது.
இல்லை அதையும் இவர் கேட்குறாருல்ல சார், எனக்கு அது அது மாதிரி ஆப்ஷனே இல்லையே, நீங்க எப்படி காரை கொடுங்கன்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்குறாருல்ல
ஆமாம், அப்போ அதை விதிகளை மீறி இவரிடத்துலேருந்து வாகனம் பறிக்கப்பட்டிருந்ததுனால் இவர் நீதிமன்றத்துக்கு போயிடணும். மீடியா முன்னாடி போகிறதோட நீதிமன்றத்துக்கு போயிடணும் சார்.
சார். அவர் சொன்ன குற்றச்சாட்டு வந்து உங்களுக்கு நல்லா தெரியும்.
நிறைய பேர் ம்
ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர் மேலேயும் வைக்கிறாரு.
ம் ம் ம்
அப்படிங்கும்போது இது எப்படி சார் இப்போ தாண்டி ஃபர்ஸ்ட் மீடியாவுக்கு போனால் தான் ஆட்டோமேட்டிக்காக நீதிமன்றம் போக போகுது.
ஆமாம், அதை மீடியாவுக்கு போனால் நம்ம பப்ளிசிட்டி கிடைக்கும், மீடியாவுக்கு போனால் ஒரு கவனம் ஈர்க்கப்படும், மீடியாவுக்கு போனால் வந்து ஒரு கட்டத்திற்கு மேலே நீதிமன்றமே சுமோட்டோவாக வழக்கு எடுத்துருவான். நிறைய விஷயங்கள் இருக்குது மீடியாவில் போகிறதுனால. நிறைய நிறைய நல்லதும் இருக்குது, அதே ஒரு சைடு கெட்டதும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் நேரடியாக உயர் அதிகாரிகளை டார்கெட் பண்ணி பேசிட்டார். நேரடியாக என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டால் செந்தில்வேலனை பற்றி பேசிட்டாரு. ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டால் ஏடிஜிபி இவரை பற்றியும் பேசி விட்டாரு. யார்? டேவிட்சன் ஆசீர்வாதத்தை அவரை பற்றி பேசிட்டாரு.
டேவிட்சன் தேவாசீர்வாதம்
பேசிட்ட பிறகு இவர்கள் எல்லாம் வந்து இந்த ஒரு சதியில் இருக்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இவருடைய வாகனம் போனதற்கு இவங்க ஒரு காரணம். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ரொம்ப நேர்மையான மனிதராக இருந்திருக்கிறேன், பல விஷயங்கள்ல வந்துட்டு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்ததுனால எனக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் குறிப்பாக அவர் துரைப்பாக்கம், சென்னை துரைப்பாக்கத்தில் இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா, சொல்கிறாங்க இப்போ காவல்துறை வெளியிட்டு இருக்கிற அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹிஸ்ட்ரியில் ஒரு இடத்துல 40,000 ரூபா வாங்கினாரு, அதுக்கு அவருக்கு துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
லிஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
இன்னொருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தார், அந்த அக்கா கிட்ட உட்காந்து மொபைல் நம்பர் வாங்கி கள்ள போட்டிருக்காரு, பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு குற்ற வழக்குகளில் இப்போ குற்ற வழக்குகள் உள்ள ஒரு ஆளுக்கு பாஸ்போர்ட் கொடுக்கலான்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்து அந்த பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு போயிட்டான் போல ஒரு கிரிமினல். அந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இவர் மீது சொல்லப்படுகிறது. அப்படின்னும் பொழுது இல்லை சொல்லப்படுது ஆதாரம் சார்.
சொல்லப்படுதா திணிக்கப்படுதா சார்?
நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இவர் சொன்னாலும் ஆதாரமோட தான் சொல்லணும், அவங்க சொன்னாலும் ஆதாரத்தோட தான் சொல்லணும். ஏன்னா இது அடுத்தது கோர்ட்டுக்கு போயிடும். இவரை இப்போ நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, சஸ்பெண்ட் பண்ண இவர் கோர்ட்டுக்கு போவார். அலிகேஷன் ரெண்டு பக்கமும் என்ன அலிகேஷன் இருக்குன்றதை பார்த்து தான் முடிவு எடுப்பாங்க. வாகனம் கிடைக்கவில்லையா உடனே என்ன பண்ண கேட்டிங்கன்னா அடுத்த உயர் அதிகாரிகள் யாருக்கிட்ட போய் பார்க்குறேன். ஏன்னா இவருக்கு ஒரேடியாக ஸ்ட்ரீட்டாக இவர் டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை சொல்லிட்டாரு அப்படின்னும் போது இது நீதிமன்றம் தான் தலையிட முடியும்.
இல்லை, நீதிமன்றம் தலையிடும். ஆனால் அவர் மேலே ஏற்பட்ட அலிகேஷன் இருக்கு, மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது சார்.
ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கும்போது சொல்ற குற்றச்சாட்டு.
இல்லை சார், அலிகேஷன் சார், அலிகேஷனை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால் சொல்லிக்கிட்டே இருப்பான் சார். நம்மால் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா அவனே நேராக போய் பேசுவான். ஒரு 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 ஆப்ளிகேஷன் வைப்பான், ஐயா பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். அவனே வந்து வெளில சொல்லுவான், அவர் தெரியல யாருன்ட்டு, அவர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சார், வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சார், அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்லாம் வெளியில் சொல்கிறானுங்க சார். இந்த காலத்தில் எனக்கே ஷாக்காக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் ஒரு பர்சனல், ஒரு அதிகாரியோட நீ நேரடி போகிற, அந்த அதிகாரிக்கு நீ என்ன 5 கோடியோ 10 கோடியோ கொடுக்க போகிற, ஏதோ உனக்கு ஒரு அப்ளிகேஷன் பண்ண போகிறாரு, ஃபோன் பண்ணியப்பா நமக்கு தெரிஞ்ச பையன் வருவான், ஏதாவது ஒன்று பண்ணுங்கப்பா, கம்ப்ளைண்ட் வாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் சார் காலங்காலமாக இது நடக்குது சார். இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஆமாம், காலங்காலமாக இது நடக்குது சார்.
உதாரணத்துக்கு இப்போ திருமலா மேனேஜர் செத்தாரு.
நீங்கள் வந்து இப்போ சிஓபி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்குன்னு கிரீவியன்ஸ்னு ஒன்று இருக்குது சார். பர்சனலாக அவரை பார்க்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் வாய்ப்பு இருக்குது சார். அது வந்து முக்கியமாக முக்கியஸ்தர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுது. கீழே அவங்க ஐயாவுடைய ஆள் வருவாங்க, நேராக கொண்டு போய் ஐயாக்கிட்டே உட்கார வச்சு ஒரு அப்பாயின்மெண்ட் 3 பேரும் 4 பேர் ஒரு நாளைக்கு பார்ப்பாங்க. அப்படிலாம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு அலிகேஷன்ன்றது வந்து காவல்துறை மீது காலங்காலமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அது எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும். ஏன்னா இவங்ககிட்ட எக்ஸ்ட்ராடினரி பவர்ஸ் இருக்குது சார். பவர்ஸ் இருக்கும் பொழுது இப்போ ஒரு காவல்துறை சார்ந்த நண்பரே ஒருத்தர் சொல்ல வந்துட்டார்ல, காவல்துறை சார்ந்த நண்பரே சொல்ல வந்துட்டா ஜஸ்ட் லைக் that நம்ம எடுக்க முடியாது.
ஆமாம்
அப்போ ஒன்று உயர் துறை சார்ந்த அதிகாரிகள், ஹோம் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க என்ன அது குற்றச்சாட்டு, ஏன் அது குற்றச்சாட்டு, அதுக்கு நீங்கள் ரிப்ளை கொடுங்க, ஏன் அது மாதிரி வந்து அலிகேஷன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் சொல்கிறாரு, அவர் மேலே ட்ராக் ரெக்கார்டு எடுங்க அப்படின்ற மாதிரி எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த எண்ட் ஆஃப் the டே சுந்தரேசனுடைய வழக்கை பொறுத்தவரை இது நீதிமன்றம் தான் தீர்வு செய்ய முடியும். இவர் வாகனம் ஏன் பறிக்கப்பட்டது, இவர் மீதான குற்றச்சாட்டுகள் என்ன, அப்படி புரோட்டோகால் இருக்கா, யாராவது அமைச்சர் வந்தாங்கன்னா ஒரு இருக்கிற DSP வண்டியை பிடிங்கி கொடுக்க சொல்லி ஏதாவது புரோட்டோகால் இருக்கா, எஸ்பிசிஐடி இன்ஸ்பெக்டர் மேலே ஏகப்பட்ட வழக்குகளில் வந்து அவர் ஹெல்ப் பண்ணுறாரு குற்றவாளிகளுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணி தானே இதை விசாரிக்க முடியும். இவர் சொல்லிட்டார் அப்படின்றதுக்காக. ஏன்னா இவருக்கு வந்து ஒரு அஜெண்டா கொடுக்கப்பட்டுருச்சு. அஜெண்டா இந்த சென்ஸ் என்ன கேட்டால் இவர் முன்னாடியே திட்டமிட்டாரு. திட்டமிட்டு தான் அங்கேருந்து இறங்கி வரும்போது ஃப்ரண்ட்ல ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான், பின்னாடி ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான், ரெண்டு கம்பைன் பண்ணி தான் அந்த வீடியோ வந்திருக்கு. அதுக்கு பிறகுதான் வந்து மீடியாக்கெல்லாம் தகவல் சொல்லப்பட்டு அந்த நண்பர்கள் பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் பேசி தான் இதை வந்து ஒரு கோர்வையா உடனே அவர் கால் பேசி உடனே அந்த வீடியோ வந்துருச்சு, தெரியல, அந்த வாய்ஸ் நோட்டு வந்துருச்சு, சொல்லுங்க பிரதர் அப்படின்னு சொல்லி ஒரு பாலிமர் செய்தியாளருக்கு இவர் பேசுறாரு.
ஆமாம்,
அதற்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்குள்ள பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டே வச்சுட்டாங்க. பிரம்மாண்டமாக ஒரு ப்ரெஸ் மீட்டே வச்சுட்டாங்க. அப்போ பக்கவா திட்டமிட்டு சுந்தரேசன் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கார். அவரை அவமானப்படுத்தி, அவரை அசிங்கப்படுத்தி, அவரை நடக்க வைத்த, அவருக்கு வந்துட்டு சிக்கல் கொடுத்த அதிகாரிகள் எல்லாரும் நான் டிஸ்க்ளோஸ் பண்ணி சொல்ல போறேன் எல்லாரையும் அப்படின்றதுக்காக வந்திருக்காரு. இருந்தாலும் இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எண்ட் ஆஃப் the டே முடிவு எடுக்கிறது ஹோம் டிபார்ட்மெண்ட்டு. விசாரணை வந்து கமிட்டி ஒன்று வைப்பாங்க. அந்த கமிட்டியில் வந்து விசாரணை கமிட்டியில் போய் எல்லா இவங்க பாதிக்கப்பட்டது என்ன, போனது வந்தது எல்லாத்தையும் சொல்லணும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சிஓபியே ஒரு வழக்கில் வந்துட்டு பேட்டி கொடுத்தாருன்றதுக்காக உயர்நீதிமன்றம்னு சொன்னாங்க, ஏன் நீங்கள் பேட்டி கொடுத்தீங்க, அதுக்கு புரோட்டோகால் இருக்குது, அப்படிலாம் பேட்டி கொடுக்க முடியாதுன்ட்டு ஏதோ ஒரு ரூல்ஸ் ஒன்று எடுத்து சொன்னாங்க. அந்த ஆர்டர் காப்பி நம்மகிட்ட இருக்குது. அதனால் வந்து எடுத்தவங்க கவுத்தோன்னு சொல்லிட்டு டபார்னு போய் பேச முடியாது சார். நிறைய மனுக்கள் போடணும் இப்போ சார். பப்ளிக் மாதிரி தானே சார் இவங்க பாதிக்கப்பட்டிருக்குமா? ஃபஸ்ட்டு இன்ஸ்பெக்டருக்கு மனு கொடுக்குறோம், இன்ஸ்பெக்டர் நடவடிக்கை எடுக்கல ஏசி கொடுக்குறோம், லோக்கலாக இருந்தால் DSP கொடுக்குறோம், DSP கொடுத்துட்ட பிறகு எஸ்பிக்கு போகிறோம், இங்கே ஏசிகிட்ட கொடுத்த பிறகு டிசிக்கு போகிறோம்.
இல்லை சார், இப்போ இத்தனை பேர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குற வரையும் மனசு பொறுக்குமா சார்?
இல்லை, இவ்வளோ நாள் பொறுத்து தான் இருந்தார் சார்.
ஏன்னா இல்லை, இவ்வளோ நாள் இப்போ காவல்துறையில் ஒரு பெண்ணு வந்து நம்மளுக்கே தெரியும், இதே ஒரு மிகப்பெரிய ஒரு ரவுடியோட வழக்கில் சூசைடே பண்ணிக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
என்னைய டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே டார்ச்சர் பண்ணுறாங்க, இந்த வழக்கை சரியாக விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி.
சார், பணிச்சுமை இருக்குது சார். அதாவது ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க்குன்னு இருக்குது சார். உயர் அதிகாரிகள் வந்து ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுன்றதுக்காக கீழே இருக்கவங்க ஹார்டாக ஒர்க் பண்ணுன்றது நினைக்கிறாங்க. அது ரொம்ப காலமாகவே அது இருக்குது. ஆமாம், நிறைய உங்களுக்கு தெரியும் இந்த ஆட்லி முறைகள்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் கூட இவருடைய வலியும் வேதனையும் வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு ரிட்டனாக தான் சார் உயரதிகாரி ஹோம் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு 5-10 நாள் லீவை போட்டு ஃபுல்லாக செக்ரட்டரியேட் ஃபுல்லாக சுற்றி அங்கே இருக்கிற முக்கியமான அதிகாரிகளை சந்தித்து இந்த மனுவெல்லாம் கொடுத்தாங்கன்னா இதெல்லாம் எடுத்துருவாங்க சார். இப்போ நீங்கள் ஏடிஜிபி மேலே ஒரு புகார் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த புகாரை வந்து நீங்கள் நீதிமன்ற ஏடிஜிபிக்கு மேலே உடனே வந்து இப்போ நம்ம சங்கர் ஜிவால் சார் நடவடிக்கை எடுத்துருவாரா? நாளைக்கு போனோன்னு எழுதி நோட் போட்டு அனுப்பிச்சிருவாரா? இல்லை யார் எடுப்பா? எடுக்க முடியாது. மிகப்பெரிய ஒரு விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு உள்ளாக்கி கொண்டு தான் அதில் தீர்வு காண முடியுமே தவிர எல்லாருமே சொல்லலாம் சார் குற்றச்சாட்டு. இவருடைய வலியும் வேதனையும் எல்லாருக்கும் புரியுது. பட் ஆனால் it should be addressed in a proper manner. இது வந்து ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணணும். பாலிமர் தொலைக்காட்சியோ தந்தி தொலைக்காட்சியோ இல்லை மற்ற தொலைக்காட்சிகளோ ஒரு உத்தரவு பிறப்பிக்க முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
யார இவருக்கு ஆதரவு ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியும்? இதை பப்ளிசிட்டி பண்ணலாம், இதை வந்து ப்ளோ பண்ணலாம், ஒரு ப்ளோ பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம்.
ஒரு சேஃப்டியோட எதிர்பார்த்துருக்காம்ல சார்.
பட் ஆனால் நீதிமன்றம் மட்டுமே தான் இவருக்கு அதிகாரத்தை கொடுக்க முடியும், இவருக்கு வாகனத்தை திருப்பி கொடுக்க முடியும், இவர் சம்பளத்தை டபுள் மடங்காக கொடுக்க முடியும். இந்த மாதிரி உத்தரவுகள் நீதிமன்றம் தான் போட முடியும்.
இல்லை, அது வரை டிபார்ட்மெண்ட்ல இருக்க முடியுமா சார்?
இவருடைய ஸ்டெப்பு இருக்கலாம் சார்.
இப்போவே இவ்வளோ ப்ரெஷர் வருது அப்படிங்கிறாரு.
சார் இப்போ 7 வருடம் இவருக்கு வந்து டைம் இருக்குது சார். 7 இயர்ஸ் இவருக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு டைம் இருக்குது சார். இவருக்கு ஏதாவது ஒரு சிக்கல் கொடுத்தா கூட அதுக்கப்புறம் 3 வருஷம் கூட கோர்ட்டு டைம் கொடுப்பாங்க சார். அது மாதிரி தீர்ப்புகள்லாம் இருக்குது. ரிட்டையர் ஆன பிறகும் கூட அவங்க வந்து ரிட்டையர் ஆனது வரையுமே வந்துட்டு இல்லீகலாக இவங்களை வேலையை விட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வேலை கொடுத்து 5 வருஷம் 6 வருஷம் வேலை பார்த்தவங்களாம் இருக்காங்க. அதனால சட்டம் பெருசு, நீதிமன்றம் பெருசு. அதை சுந்தரேசன் சாரை வந்து என்ன பண்ணு கேட்டால் நீதிமன்றம் மூலமாக போனோம். இப்போ ஒரு பப்ளிசிட்டி பண்ணி விட்டாப்புல நடந்து போகும்போது ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான், ஒருத்தன் பைக்கில் வந்து சொல்கிறான் சார் வாங்க சார் விட்டுறேன்றான், ஒருத்தன் இந்த பக்கம் இருந்து கிளவராக இன்னொரு வீடியோ எடுக்கிறான். புரியுதா உங்களுக்கு? அப்போ 3 கேமராக்கள் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. மொபைல் கேமராவோ இல்லை வந்து நம்ம இந்த கேமராவோ தெரில, ஒரிஜினல் கேமராவோ தெரில.
ஒரிஜினல் கேமராவை
ஆனால் 3 கேமரா வச்சு இவங்க வந்து அந்த ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு அரசுக்கு ஒரு ஒரு எச்சரிக்கை மணியாக, எச்சரிக்கை மணியில் ஒரு விசில் ப்ளோயராக வந்துட்டு இது மாதிரி சம்பவம்லாம் நடக்குது அப்படின்றத எடுத்து சொல்லுவதற்காக நடந்த ஒரு சம்பவமாக தான் நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் இதற்கு நடவடிக்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சகம் எடுக்க வேண்டியது, நம்ம ஹோம் மினிஸ்ட்ரி தான் இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்க முடியும். அவங்களும் இவங்க இப்போ வந்து காவல்துறை மாவட்ட காவல்துறை சார்பாகவும் ஒரு ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. பொறுத்துன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இதை வந்து அப்படியே ஜஸ்ட் லைக் that அமைச்சகமும் முடிவு எடுத்துட முடியாது, அதே நேரத்தில் எஸ்பி முடிவு எடுத்துட முடியாது. ஏன்னா இது வந்து அடுத்த கட்டம் நீதிமன்றத்தை நோக்கி போயிட்டு இருக்க ஒரு பிரச்சனை. அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாலும் சரி, எது பண்ணப்பட்டாலும் சரி, நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு இந்த வழக்கு போயிடுச்சு. ஆனால் நீதிமன்றம் தான் இதில் முடிவு எடுக்க முடியும். சுந்தரேசன் சாருக்கு வந்து நீதி வேண்டும் என்றாலும் சரி, இல்லை அவருக்கு வண்டி வேணும்னாலும் சரி, கோர்ட்டு தான் முடிவு பண்ணும்.
இப்ப சுந்தரேஷ் சார் ஒரு ஆண் காவலர், அதனால ஓப்பனா வந்து வெளியில மீடியாவுக்கு வந்துட்டாரு. சரி, நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, நான் வெளில வந்து சொல்லி ஆகணும்னு சொல்லி வந்துட்டாரு. பெண் காவலர் சார், இதே பெண் போலீஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
பெண் போலீஸ் எல்லாம் நிலைமையெல்லாம் கொடூரமான நிலைமைங்க.
நான் பல பேருக்கு வேறமான டார்ச்சர்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இப்போ நிறைய பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கிறது எல்லாமே கரெக்டு. ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்த பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு சார். அவங்க வெளியில வந்து எல்லாத்தையும் டிஸ்க்ளோஸ் பண்ணி இப்போ சொன்னாங்க இல்லையா, இது மாதிரி வெளில வந்து சொல்லணும். ஒரு காவல்துறை அதிகாரி வந்துட்டு டோல்கேட்டில் வச்சு அவங்கள வந்து பாலியல் ரீதியாக ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு தெரியல உங்களுக்கு.
ஆமா,
டிஜிபி அவர் வந்துட்டு கூடுதல் டிஜிபி அவரே வந்துட்டு என்ன பண்ணாங்க, ராஜேஷ் தாஸ் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு இல்லையா. அது மாதிரி துணிச்சலாக வெளியில் வரணும். சம்பவம் எல்லா துறைகளிலும் ஒரு பிரச்சனை, லேக் எல்லாமே இருக்குது சார். ஆனால் காவல்துறை இது எல்லாத்தையுமே இன்விஜிலேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அந்த இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த இடத்துல ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா அது உடனடியாக கலைந்து அதை சரி செய்வதற்கு உடனே அரசாங்கத்தினுடைய வேலையாக தானே சார். என்ன ஒரு பிரச்சனை கலைய ஒரு சிக்கல் வருகுதா, அதை சரி செய்வதானே அரசாங்கத்தோட வேலை. உடனே இமீடியட்டாக அவங்க அதில் இறங்கிடுவாங்க, இறங்கி அந்த வேலைகளை பார்ப்பார்கள். அதை சரியான முறையில் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். அது ஒரு மனுவாக கொடுக்கணும், ஒரு கோரிக்கையாக வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் இப்போ ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணால் என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறீங்க, 30 நாள் வெயிட் பண்ணோம், நாங்கள் ஒரு மனு கொடுத்தோங்க, காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, அதிகாரி நடவடிக்கை அதே மாதிரி தான், அதே மாதிரி ஒரு ரிட்டை ஃபைல் பண்ணி இவங்க போகலாம். 10-15 நாள் லீவு வச்சுட்டு என்ன இது மாதிரி டென்ஷன் பண்ணுறாங்க, எனக்கு வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை நாடுகின்ற பொழுது தான் இவர்களுக்கு நல்ல ரெமெடி கிடைக்கும் சார். குறிப்பாக சுந்தரேசன் சார் வந்து இதை வந்து ஒரு விசில் ப்ளோயராக இந்த சப்ஜெக்டை வெளில எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காரு. இருந்தாலும் இதில் வந்து துறை ரீதியாக
தொடர்ச்சியா அடுத்தடுத்து வழக்குகள் வரும்னு எதிர்பார்க்கலாமா எப்படி சார்?
துறை ரீதியாக ஒரு மீது
நம்ம பேசியிருக்கோம், ஒவ்வொரு வழக்கை பத்தி பேசும்போது அடுத்தடுத்து தொடர்ச்சியா வருது.
ஆமாம்
அதே மாதிரி சம்மந்தப்பட்ட வழக்கு இப்ப டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்துருச்சு.
ஆமாம் இப்போ துறை ரீதியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க போகிறார்களா, இல்லை நீதிமன்றம் மூலமாக அவர் போய் அவருக்கு ரெமெடி தேடிக்க போறாரான்றது நம்ம பொறுத்து தான் சார் பார்க்கணும்.
அடுத்தடுத்து கண்டிப்பா சார், பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி.